வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியை பற்றியான எல்லா உண்மையும் முத்து மூலமாக தெரிஞ்சிருது. முத்து ஆதாரத்தோடு நிரூபிச்சிடுறாரு. இந்த வீட்டில் ரோகிணி இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்பவே பிரச்சனை பண்ணுறாங்க. இந்த கிறிஸ்து இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவங்க அம்மாவும் வரக்கூடாது அப்படி இப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் அண்ணாமலை, இங்கே பாரு விஜயா, இது நாள் வரையிலும் நீ சொன்னதை நான் பொறுத்துக்கிட்டே இருந்தேன். உன்னுடைய திமிரு ரொம்ப ஓவராகி போச்சு, சரியா? ரோகிணி பொய் சொல்லியிருக்காதான், என்ன இது பெரிய பொய் தான், அதை மறுப்பதற்கே இல்லை. ஆனால் அவள் இந்த வீட்டினுடைய மூத்த மருமக, அதை யாரும் மறுக்க முடியாது. ரோகிணியுடைய முதல் புருஷன் இல்லை, அப்போது மனோஜ் தான் ரோகிணியோட புருஷன், அதை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஏங்க ஏமாத்தாங்க கல்யாணம் பண்ணியிருக்கா, இதுதான் செல்லாத அப்படி இப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, மனோஜ் ஒரு சின்ன பையன் கிடையாது, உன் கையில் வச்சுக்கிட்டு உன் சௌரியத்துக்கு ஆடுறதுக்கு. டேய் மனோஜ், ரோகிணி உன் ஒய்ஃப் தானே, ஆ அம்மாட்ட நான் அவ கூட தான் வாழ்வேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே அமைதியாக நிற்கிறாங்க. உடனே அண்ணா முத்து கேட்குறாரு, டேய் என்னடா பிடிச்சா புடி கைமண் மாதிரி நின்றுட்டு இருக்க, அப்பா கேட்டுட்ருக்காங்க, ஒரு பதிலும் சொல்ல மாட்டேற அப்படிங்கிறாங்க. அவன் எப்படி சொல்லுவான் முத்து, அம்மா சொல்ல தானே கேட்பான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இங்கே யார் என்ன சொன்னாலும் சரி தான், மனோஜ் என்னுடைய சொல்ல தான் கேட்பான். ரோகிணி பணக்காரின்னு சொல்லி தான் நான் மனோஜுக்கு கட்டி வச்சேன், என்ன மனோஜும் கல்யாணம் முடித்தான், அதனால் உண்மை அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, அவள் பணக்காரியாக இல்லாத பட்சத்தில் நான் கட்டியிருக்கவே மாட்டேன், நீங்கள் சொன்னீங்களே அப்படிங்கிறதாம்மா கல்யாணம் முடித்தேன், இல்லைன்னா மீனா மாதிரியே நான் கல்யாணத்துக்கு அன்னைக்கு நான் எஸ் ஆகியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முத்து, எப்பவும் நீ ஓடுகாலி தான், இதை நான் சொல்லும் போதெல்லாம் வருத்தப்படுவேன், அவன் மனநிலையே அப்படி தான் இருக்குது, பணம் தான் பணம் பணம் தான் இருக்குண்ணே அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ என்னத்தை சொன்னாலும் சரி தான், ரோகிணி தான் வீட்டம்மா, ரோகிணி நீ கிருஷ்ண கூப்பிட்டு உள்ளே போ, அம்மா நீங்களும் போங்க அப்படிங்கிறாங்க. மூணு பேரும் மனோஜ் ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே மனோஜை கூப்பிட்டு விஜயா போகிறாங்க. டேய் மனோஜ், அக்கா வேண்டாம் தானடா அப்படிங்கிறாங்க. ஏம்மா உங்களுக்கு பிடிக்கலன்னா எனக்கும் பிடிக்கலம்மா அப்படிங்கிறாங்க. டேய் அவள் உனக்கு சாதாரண துரோகம் பண்ணல, பெரிய துரோகம் பண்ணியிருக்கா. அவள் கடந்த கால வாழ்க்கையை மறைச்சிட்டு, இவ்வளோ பெரிய பையன் இருக்கான், அதெல்லாம் மறைச்சிட்டு இங்கே இருந்திருக்கான். அது போக அந்த பையன் எத்தனை வாட்டி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், அப்போ கூட ரொம்ப நல்லவ மாதிரி என்னை ஏமாற்றி உன்னை ஏமாற்றி இந்த குடும்பத்தை ஏமாற்றிருக்கா, அதனால் நீ அவ கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை பின்னாடி வராங்க. விஜயா, அவன் பொண்டாட்டி, அவன் வாழணுமா வாழ வேண்டாமா அவன் முடிவு, அதுக்குள்ளே நீ தலையிடாத அப்படிங்கிறாங்க. என்னங்க தலையிடக்கூடாது, நான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க மாட்டேன், நான் வந்து என்ன செய்யணுமோ செய்வேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ், இப்போ தான் நீ பிஸ்னஸ் பண்ணி எந்திரிச்சு வார, இப்போ ஏதாவது ஒரு அலிகேஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்கம்மா. அப்பா சொல்கிறது அப்படிங்க. டேய் உனக்கு ரோகிணி வேண்டாம்டா, நான் பார்த்துக்கிறேன்டா, என் ஃப்ரெண்டோட மக பெரிய பணக்காரி ஒருத்தி இருக்கா, அவளை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன் அப்படி இப்படிங்கிறாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைங்கம்மா அப்படிங்கிறாங்க. அண்ணாமலைக்கு சரியான கோபம் ஏறுது. நேராக தன்னுடைய பெட்ஷீட் எடுத்துகிட்டு நேராக எங்கள் ஹாலுக்கு வந்துடுறாங்க. என்னப்பா இங்கே வந்துருக்க, நீ ரூமில் தூங்க வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. டேய் அங்கே உங்கள் அம்மையோட பேச்சுக்கள் சரியில்லை, மனோஜையும் ரோகிணியும் பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் செய்கிறா, எனக்கு சுத்தமாகவே பிடிக்கலப்பா, அதான் வந்துட்டேன் அப்படிங்கிறப்பா. உனக்கு குளிர் தாங்காதுப்பா, நீ ரூமில் போய் படுப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா முத்து, அங்கேயே இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த கட்டிலையாவது படுப்பா மீனா வா எந்தி அப்படின்னு சொல்லிட்டு பாய் எடுத்துகிட்டு இவங்க கீழே இறங்குறாங்க. அண்ணாமலை அந்த கட்டில் நல்லாவே தூங்கிடுறாரு, மாத்திரை போட்டு நல்லா தூங்கிடுறாரு. இப்படியே இருக்குது. அப்பா சொன்னதெல்லாம் நினச்சி பார்க்காங்க. ரோகிணி வந்த பிறகு தான் உனக்கு பிஸ்னஸ் வந்திருக்கு, அவள் தான் வாழ்க்கை புரிஞ்சுக்கா, இன்னொரு வாழ்க்கை அமைச்சாலும் சரியாக வராது அப்படி இப்படின்ட்டு சொன்னதை அப்படி நினச்சி பார்க்காரு விஜயா தூங்கின பிறகு முன்னாடி. அப்போ சரி ரைட்டு, அப்பா சொல்கிறதும் சரி தான், ரோகிணி வந்து பணக்காரியாக இல்லாட்டிலும் கூட அவள் ஒரு அதிர்ஷ்டம் மிக்க ஒரு பெண்ணு தான், அவள் வந்த பிறகு தான் வாழ்க்கையில் எப்படி மாற்றங்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசு மாறுறாரு. இந்த சூழ்நிலையில் தூங்கும்போது தன்னுடைய கண்ணாடியை கலத்தி வச்சிடுறாரு. ரோகிணிக்கு எஸ்எம்எஸ் அனுப்புதான்னு நினச்சிக்கிட்டு சுருதிக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறாரு. ஃபஸ்ட்டு I miss யூன்னு அனுப்புகிறாரு. ரோகிணிக்கு தான் நம்ம அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதிக்கு அனுப்பிடுறாரு. ரெண்டாவது I love you அப்படின்னு சொல்லி ரெண்டாவது மெசேஜ் அனுப்பிடுறாங்க. யார் இவ்வளோ நேரத்துக்கு எஸ்எம்எஸ் அனுப்புகிறா அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. மனோஜ் வந்து சுருதிக்கு அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்தோன்னா சுருதிக்கு சரியான கோபமாயிருது. மனோஜா எனக்கு அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லி சரியான கோபத்தில் எந்திரிக்காங்க. அப்போ ரவி நல்லா தூங்கிட்டு இருக்காரு. சுருதிக்கு வந்து கோபக்காரங்க அப்படிங்கிறதுனால அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ரொம்ப கோபமாக ரூம் விட்டு வெளில வராங்க. வந்து ரோகிணி ரூமை வந்து கதவை தட்டுறாங்க. மனோஜ் எங்கே அப்படிங்கிறாங்க. அவர் இங்கே இல்லை, என்ன விஷயமா தேடுறீங்க அப்படிங்கிறாங்க. நான் அதை அவர்கிட்டே சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக விஜயா ரொம்ப தட்டுறாங்க. விஜயா நல்லா தூங்கிட்டதுனால மனோஜ் எந்திரிச்சு வராரு. எந்திரிச்சு வந்தோடனே எஸ்எம்எஸ் அனுப்புனீங்களா அப்படிங்கிறாங்க. ஒருவேளை ரோகிணி சொல்லியிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அனுப்புனேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு வந்து I miss you I love யூன்னு அனுப்புவியா அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு அறையிறாங்க. உடனே உனக்கு அனுப்புனேன்னா நான் ஏன் உனக்கு அனுப்புனேன், நான் வந்து ரோகிணிக்கு தானே அனுப்புனேன். ரோகிணிக்கு அனுப்புனீங்களா, இப்போ இது என்னது அப்படிங்கிறாங்க. சாரி, நான் வந்து கண்ணாடியை ஓரமாக வச்சுட்டேன், எனக்கு கண்ணாடி இல்லைன்னா சரியாக தெளிவாக தெரியாது, நான் ரோகிணிக்கு அனுப்புறதுக்கு பதிலாக உங்களுக்கு எஸ்எம்எஸ் அனுப்பிட்டேன், சாரி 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 அப்படிங்கிறாங்க. இந்த சவுண்டை கேட்டு முத்து மீனா எழுந்திரிச்சிடுறாங்க. என்னடா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு மனோஜ்கிட்ட. மனோஜ் ஒரு பதிலும் சொல்ல முடியாமல் இருக்காங்க. உடனே அந்த செல்லை முத்துகிட்ட காமிக்கிறாங்க. முத்து என் செல்லுக்கு வந்து I miss you I love யூன்னு அனுப்பியிருந்தாரு, அதான் பலார்னு ஒன்று விட்டேன் அப்படிங்கிறாங்க. சரியாக தான் விட்டேன், கூட ஒன்று விடு அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு ரொம்ப கடுப்பாயிருது மனோஜ் மேலே. அந்த அளவுக்கு ரூமில் தூங்கிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு என்ன மனநிலை அப்படின்னா, அவங்க அம்மா முன்னாடியே எப்படி மனோஜ் இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மனோஜுக்கு வந்து கண்ணாடி போட்டோன்னா சரியான பார்வை கிடையாதுமா, தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்லுது. கேட்டோன்னே சுருதி சொல்கிறாங்க, தப்பாக நினைக்கவா, இந்த மனோஜுக்கு தான் நைட்டு கண்ணு தெரியாதுன்னு தெரியுதில்ல, கண்ணாடி போட்டு எஸ்எம்எஸ் அனுப்புனோம்ல, இனிமேல் போட்டு எனக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. சரி பழக்கறோல் போய் தூங்கு அப்படிங்கிறாங்க. மீனா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. மீனா சிரிக்கிறதை பார்த்துட்டு மனோஜுக்கு ரொம்ப கடுப்பாயிருது. என்னடா கடுப்பில் போகிறியா, பண்ணது தப்பு நீடா அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் நான் உங்களை வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வச்சுக்கிறதெல்லாம் இருக்கட்டும்னா இருக்கட்டும், முதல்ல அவன் பொண்டாட்டிக்கு அனுப்புறதுக்கு கண்ணாடியை போட்டு எஸ்எம்எஸ் அனுப்பு அப்படிங்கிறாங்க. உடனே மறுபடியும் வந்து மனோஜ் உள்ளே போய் அமைதியாக உட்காந்துருக்காங்க. என்னடா மனோஜ் இன்னும் தூங்கலையா அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை அம்மாவுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் தூங்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. டேய் இன்னும் ரோஹிணிலாம் நினச்சிக்கிட்டு மனசில் என்னெல்லாமோ சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்காத, நாளைக்கு உனக்கு வேறு பொண்ணு பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அதை எப்படிம்மா உடனே பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. நாளாடா பார்க்குறேன், என் ஃப்ரெண்டு ராஜேஸ்வரி இருக்கால்ல, அவன் மகளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நான் என்னத்தெல்லாம பேசி உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுருவேன். முன்னாடி நீ சும்மா இருந்த, உனக்கு பொண்ணு கேட்கறதுக்கு நான் வந்து வளைஞ்சி நெளிஞ்சு கேட்கணும். இப்போ நீ பெரிய பர்னிச்சர் கடை வச்சுருக்க, இந்த நம்ம ஏரியாவிலே பெரிய தொழிலதிபர், உனக்கு பொண்ணு நான் தரேன் நீ தரேன்பாங்கடா, நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிறாங்க. அப்போ உடனே பச்சோந்தி மாதிரி மாறிடுற. அப்படியாம்மா அந்த பொண்ணாவது உண்மையான பணக்காரியாக இருக்குமா அப்படிங்கிறாங்க. டேய் மிகப்பெரிய பணக்காரியை நான் உனக்கு கட்டி வைக்கிறேன்டா அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா, ஏம்மா எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு முடிவாயிடுச்சுன்னா நல்லா பெரிய பணக்காரியாகவே பார்த்து எனக்கு கல்யாணம் முடிச்சு வைங்கம்மா அப்படிங்கிறாங்க. உடனே கண்டிப்பாடா தூங்குடா அப்படிங்கிறாங்க. மனோஜ் நம்ம எப்படியும் பணக்காரன் ஆயிடலாம், ரோகிணி போனால் என்ன, இன்னொரு ஒரு அழகான பொண்ணை பணக்கார பொண்ணை பார்த்து கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கற்பனையோடு தூங்குறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த மனோஜ் வாழ்க்கையில், ரோகிணியோட நிலைமை என்ன ஆகும் இந்த வீட்டில் அப்படிங்கிறதையும் பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.